காலைதோறும் புதியவை. வலியால் மாறிய வாழ்க்கை. அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அக்கினிப்பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். யோபு ஐந்து ஏழு. வானொலி அதிகமான பயன்பாட்டில் இருந்த காலகட்டத்தில் ஃப்ரெட் ஆலனின் பிறப்பு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்கு, இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு எதிர்மறையான நகைச்சுவைகள் பொருளாதார வீழ்ச்சியிலும் யுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்டிருந்த எண்ணற்ற மக்களின் முகத்தில் புன்னகையை வரவழைத்தது. அவருடைய நகைச்சுவை உணர்வானது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் வலியில் தோன்றியது. மூன்று வயதாவதற்கு முன்பே தன் தாயை இழந்த இவர் போதைக்கு அடிமையாயிருந்த தகப்பனிடத்திலிருந்து விலகி வாழ்ந்தார். இவர் ஒருமுறை நியூயார்க் நகரத்தின் சாலை நெருக்கடியில் சிக்கிய இளைஞனை மீட்டு, என்ன ஆச்சு உனக்கு சிறுவனே, நீ வளர்ந்து பிரச்சனையை சந்திக்க விரும்பவில்லையா என்று கூறியுள்ளார். அது யோபுவின் வாழ்க்கைக்கு கச்சிதமாய் பொருந்தும். அவனுடைய ஆரம்பகால விசுவாசம் மனச்சோர்வுக்கு ஆளாக்கப்பட்டபோது அவனுடைய நண்பர்கள் அவனுடைய காயத்தில் அவமானத்தை கூட்டினார். உபதேசத்தின் அடிப்படையில் விவாதித்து அவனுடைய தவறை ஒத்துக்கொள்ளும்படிக்கும் பிரச்சனைகளின் மத்தியில் நகைக்கும்படியான பெலத்தை பெற்றுக்கொள்ளவும் வலியுறுத்தினர். யோபுவின் தேற்றரவாளர்கள் தவறாயிருந்த போதிலும் அவர்களின் வார்த்தைகள் அர்த்தமுள்ளவைகள். அது போன்ற நண்பர்கள் இருந்தால் யாருக்கு எதிரிகள் தேவைப்படுவர் என்று அவர்கள் பின்னாட்களில் உதாரணமாக்கப்படுவர் என்பதை அவர்கள் அறியவில்லை. கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். யோபு அவர்களின் மீட்பிற்காய் ஜெபிப்பான் என்றோ அல்லது தங்களுக்கு ஜெபம் தேவைப்படும் என்பதையோ கூட அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தவறான புரிதலுக்கு உட்பட்டு துன்பங்களை அனுபவித்து பெரிய மகிழ்ச்சியின் ஆதாரமாக்கப்பட போகிறவனை குற்றப்படுத்துகிறோம் என்றும் அவர்கள் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். மற்றவர்களுடைய வலியை உணராமல் நீங்கள் எப்போதாவது காயப்படுத்தினதுண்டா? ஜெபம். தகப்பனே, குற்றம் சுமத்துகிறவனாய் இல்லாமல் கிறிஸ்துவின் ஆவியை தரித்தவனாய் வாழ உதவி செய்யும். ஆமேன்.